Villupuram மாவட்டம் திண்டிவனம் அருகே சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் நீண்ட நாட்களாக சாலை விரிவாக்கப் பணி நடைபெற்று வரும் நிலையில் எச்சரிக்கை பலகை இல்லாததால் மூன்று கார்கள் அடுத்தடுத்து மோதி விபத்திற்குள்ளானது. இது தொடர்பான விவரங்களை எமது செய்தியாளர் சையத் வழங்க கேட்போம். சையத், வணக்கம். இந்த விபத்தானது எப்படி நடந்தது? யாருக்கேனும் பாதிப்பு ஏற்பட்டதா? விவரங்கள்.
வணக்கம். சென்னையிலிருந்து திருச்சி நோக்கி கார் ஒன்று அதிவேகமாக சென்று கொண்டிருந்தது. அப்பொழுது திண்டிவனம் அருகே உள்ள சலவாதி அருகே சென்னையை சென்னையை திருச்சி நெடுஞ்சாலையில் நீண்ட நாட்களாக சாலை விரிவாக்கும் பணி, மேம்பாலம் பணி ஆகிய பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் அப்பகுதியில் தகவல் பலகை இல்லாததால் திருச்சி நோக்கி சென்ற கார் சென்டர் மினியனில் மோதாமல் இருக்க திடீரென பிரேக் போட்டதால் பின்னால் வந்த கார் முன்னால் சென்ற கார் மீது பலமாக மோதியது. பின்னால் வந்த மற்றொரு கார் முன்னால் சென்ற கார் மீது மோதியது. இதில் மூன்று கார்கள் அடுத்தடுத்து மோதியதால் இரண்டிற்கும் மேற்பட்டோர் சிறு காயங்களுடன் காரில் பயணம் செய்தவர்கள் காயமடைந்தனர். காயமடைந்தவர் அனைவரையும் திண்டிவனம் அரசு பொது மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் அங்கிருந்து பொதுமக்கள் அனுப்பி வைத்தனர். மேலும் விபத்து குறித்து ரோசனை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் இந்த விபத்தால் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து ஏற்பட்டது. இதற்கு முக்கிய காரணம் மேம்பாலம் பணி, விரிவாக்கம் பணி, சாலை விரிவாக்கம் பணியில் தகவல் பதிவு தகவல் பலகை வைக்காதே இந்த விபத்துக்கு காரணம் என போலீஸ் முதற்கட்ட விசாரணையில் தற்போது தெரிய வந்துள்ளது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.